நாட்டில் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும், ஓடையிலே என் சாம்பல் கரையும் போது உன் தமிழே சல சலத்து ஓட வேண்டும் என்ற வீர முழக்கத்துடன் இன்றைய பட்டி மண்டபத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் என் சக ஆசிரியர் ஐங்கரன் ஆசிரியர் அவர்களுக்கு இன்றைய தொனிப்பொருளினுடைய அடிப்படையிலே இன்றைய சமூகத்தில் அதிகமாக செலவழிப்பவர்கள் ஆண்களா பெண்களா என்ற தொனிப்பொருளிலே ஆண்கள் என்ற ஒரு அணி தரப்பிலே கருத்துக்களை எடுக்க முடியாது, தங்களுக்கு பக்கபலமாக ஒரு ஆணை சேர்த்து வைத்திருக்கும் என்னுடைய எதிரணி நண்பர்களே, உண்மையை உள்ளவாறு கூற வந்திருக்கும் பெண்மணி வீரர்களே, உங்கள் அனைவரும் சக மாணவர்களே, உங்கள் அனைவரையும் சிறந்தாழ்த்தி என்னுடைய வாதத்திற்குள் நுழைகின்றேன். என்னுடைய வாதத்திற்குள் நான் செல்வதற்கு முன்னால் என்னுடைய எதிரணி வாதிகளினுடைய சில கருத்துக்களுக்கு முரண்பாடான கருத்துக்களை நான் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். அன்பு தங்கச்சி சொன்னார், ஆம்பளை பிள்ளைகள் என்ற மண்டை எல்லாம் மாடு சூப்பின மண்டை மாதிரி. அவ பாக்குற, அது வேற விஷயம். நீங்க ஏன் பாக்குறீங்க மாடு சூப்பின மண்டையை? நீங்க ஏன் பாக்குறீங்க? சரி, அது கூட பரவாயில்லை. மாடு சூப்பின மண்டைக்கு நாங்கள் சலூன்ல கொடுக்கிற அஞ்சூறு ரூபாவும் நீங்கள் மேக்கப் கடையில கொடுக்கிற ஐம்பதுனாயிரம் ரூபாவும் ஒண்டா ஒண்டா. ரெண்டாவது கட்டமாக சொன்னார் என்னன்னு சொன்னால், பெரிய பெரிய பைக்குகளை எல்லாம் நாங்கள் ஸ்டேட்டஸில் விட்டு அதை எடுத்து அதை ஓடி திரிகிறோமாம், அதுக்கு பந்தா காட்டுறோமாம், பண் காட்டுறோமாம். ஓகே, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஐயா, அந்த தங்கச்சிக்கு உண்மையில விளங்கையில என்னன்னு சொன்னால், அந்த பைக்கை அவ்வளவு காசு கொடுத்து வாங்குறதுக்கு மனம் இல்லாம தான் ஐயா நாங்கள் அந்த ஆசையை ஸ்டேட்டஸில் போட்டிருந்தாலும் நிறைவேற்றி கொண்டிருக்கோம். அதான் உண்மையா நடந்தது. இப்ப அடுத்த தங்கச்சி வந்து சொன்னார் என்னன்னு சொன்னால், நாங்கள் பெட்டிகளை பார்க்கறதுக்கு நாங்கள் கோயிலுக்கு போறோம், ஏற்றுக்கொள்றோம். ஐயா, ஆஃபர் கிடைச்சா எங்கய்யா நாங்கள் போக விடுவோம்? நீங்க சொல்லுங்க, ஆஃபர் கிடைக்குது என்றால் நாங்கள் எங்க போக விடுவோம்? டேட்டாய் நீங்கள் ஆலயத்துக்கு வார வார வரைக்குள்ள ஆலயத்துக்கு வார மாதிரி வந்தால் நாங்கள் ஒரு தினம் அங்க வரமாட்டோம். நீங்கள் ஆண் பாதி ஆடை பாதியா வந்தால் டேட்டா இல்லாம ஆஃபர் கிடைக்கும். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் அதானே நாங்கள் அங்க வாரோம். சரி, ரைட். இப்பொழுது நான் என்னுடைய வாதத்துக்குள்ள நான் நுழைகிறேன். என்னன்னு சொன்னால், நல்ல குணமுள்ள மனிதர்களை மதிக்கின்ற உலகம் என்ற ஒரு சமூகம் என்றதை தாண்டி போய் இன்றைய சமூகம் நல்ல பணமுள்ள மனிதர்களை மதிக்கின்ற ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையில் நான் நாளாந்தம் நான்கு பெண்களுடன் முகம் கொடுக்கும் ஒரு நபர். ஒன்று என்னுடைய தாய், இரண்டாவது என்னுடைய ரெண்டு தங்கைகள், மூன் மூன்றா நாலாவது என்னுடைய மனைவி. இந்த நாலு பெண்களோடையும் நான் நாளாந்தம் அந்த முகம் கொடுக்கிற அந்த அக்கப்போர் எனக்கு மட்டும்தான் ஐயா தெரியும்.
அது நாளையும் சமாளிக்கிறதுக்கு நான் வர்ற பாடு. நல்லூர் சன்னதி இப்போ வெல்ற கோயில்ல வந்து நிக்குது. என் பர்ஸும் காலியா. ஏனென்றா நல்லூர்ல பதினையாயிரம், சன்னதியில இருபதனாயிரம். வெல்ற கோயிலுக்கு நான் கேட்கவே இல்லை கூட்டிக் கொண்டு போறேன். ஏனென்றா கூட்டிக் கொண்டு போனால் இன்னும் ஆக தரவடி ஆக கரைச்சல வைக்க பயம். காலம் எழும்பினோன்னு செல்லம் குட்டி என்று நாலு அன்பான வார்த்தையால கதைக்குதுன்னு சொன்னால் பாசத்தை காட்டுறதா பயத்தை காட்டுறதான்னு தெரியாம கிடக்கு. ஏன்னா அடுத்த கட்டம் ஒரு ஆப்ப வைக்க போகுது எங்களுக்கு. அதுக்கு தானே அந்த செல்லமும் அந்த குட்டியும் அதுக்குத்தான் பாரது. அடுத்த அறைக்குள்ள இருந்து கொண்டு ஆன்லைன்ல பார்த்து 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 எல்லா சாமானையும் ஆர்டர் பண்ணி போட்டு ஆன்லைன்காரன் வந்து வீட்டு வாசல்ல நிக்கல எங்கட தொண்டையை பிடிச்சி வந்து நிக்குது, காசை கொடு காசை கொடு காசை கொடு.
ஓ,
அப்ப அந்த நேரத்துல நாங்கள் கொடுக்காம விடலாம் ஐயா?
புதுசாக வந்த அனுபவம் போல.
அந்த நேரத்துல நாங்கள் அதை கொடுக்காம விடலாம் ஐயா. அப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னால்
கொடுக்காம விட்டா குடும்பத்தில் இருக்கையில் அடுத்தவன் அடுத்தவன் நாங்கள் இருக்க இயலாது.
அதான் மற்றது ஐயா என்னன்னு சொன்னால், ஒரு ரெஸ்டாரண்ட்ஸுக்கு ஆசையா வா ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம்னு கூட்டி கொண்டு போனால் அங்கே தேவையில்லாத ஓடுற எல்லாத்தையும் கொடுக்குது. கொடுத்து போட்டு அதில் ஒவ்வொன்றிலையும் ரெண்டு ரெண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணு டேஸ்ட் பண்ணி போட்டு சட்டி இல்லை இது வயிறு வத்தி எரியுது ஐயா பார்க்க. காசை கொடுக்குறது நாங்கள் இல்லை ஐயா. அதை எடுக்கிறத ஒரு இருநூறுவாக்கு கறி வடை பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லுங்க. இருநூறுவாக்கு கறி வடை பண்ணி கொண்டு போனால் ரெண்டு வடையை சாப்பிடு, மிச்ச வடையை பேக்கோட கட்டி போட்டு அங்கால வைக்குது. பார்த்து கொண்டிருக்க ஐயா எங்களுக்கு பத்தி கொண்டு வருது. அந்த காசை எங்களை பொக்கெட்டுக்கு இருந்திருந்தாலும் ஒரு சேமிப்பா போயிருக்கும். ஆனா உதுவலன்ற கையில போய் இன்றைக்கு செலவாக போய் கொண்டிருக்கு. இதை விட இன்னும் இந்த அநியாயங்களை நான் உங்களுக்கு முன்னால சொல்லலாம். ஆனா எனக்கு நேரம் வந்து மட்டும் மட்டா போய் கொண்டிருக்குது. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி கொண்டு நிப்பாட்டுறேன்னு சொன்னால், ஒரு ஆன்லைன்ல ஆர்டர் பார்த்து எடுத்த ஒரு உடுப்பு, அதுல உண்மையான விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். அந்த எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்த உடுப்பை ஒரு ஆன்லைன்காரன் கொண்டு வந்து கொடுத்தா பிறகு அந்த உடுப்பை வேண்டி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நான் அந்த உடுப்பை ஒரு நாளும் போட்டதா நான் பார்க்கவும் இல்லை, அந்த உடுப்பை என் கண்ணால் காணவும் இல்லை. ஒரு நாள் நான் அந்த கபர்ட்டை க்ளீன் பண்ணுவோம் என்று வெளிக்கிடைக்கல அந்த கபர்ட்டுக்குள்ள அடியில கொண்டே அந்த உடுப்பை தெரிய விட்டுருக்கு. அப்ப என்னன்னு கேட்டால் அது பிடிக்கல எனக்கு. எழுபத்தையாயிரம் ரூபா காசையா அந்த உடுப்பு எடுத்ததுக்கு ஒரு நாளாச்சு அதை போட்டிருந்தா நான் மன நிம்மதியா இருந்திருப்பேன். என்று ரெண்டு மாத சம்பளம் அநியாயமா போச்சு. கடைசியா இந்த பெண்களை பற்றி ஐயா ஒரு பாட்டுல ஆரம்பத்திலேயே ஒரு கவிஞன் சொல்லி போட்டான். அதை நான் இதில் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிப்பாட்டுறேன் என்னன்னு சொன்னால், அதுல ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை நாங்கள் செய்வோம். உண்மையான வரி வந்து என்னன்னு சொன்னால், பெண்மை பொல்லாதது நேர்மை இல்லாதது உண்மை தெரியாத மனிதா உன் மனம் ஏங்குது. இதுல நான் ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை செஞ்சிருக்கிறேன் ஐயா. என்னன்னு சொன்னால், பெண்மை பொல்லாதது நேர்மை இல்லாதது உண்மை தெரியாத மனிதா உன் பணம் ஏங்குது. இதான் ஐயா இன்றைய சமூகத்தினுடைய நிலைமை என்று கூறிக்கொண்டு சரியான ஒரு தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.